Hello everyone, நான் உங்கள் doctor Syed Azharuddin, neonatologist plus pediatrician. என்னுடைய கிளினிக்கு ஒரு பேரண்ட் வந்து அவங்களுடைய குழந்தையை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. சொன்னாங்க, இந்த மாதிரி ரெண்டு வாரமாக என் பையனுக்கு வந்து இருமல், சளி, எப்பயெல்லாம் தும்முறானோ அப்போயெல்லாம் வந்து மூக்குலேருந்து தண்ணியாக வந்துக்கிட்டு இருக்கு சார். ரெண்டு வாரமாக இன்ஃபெக்ஷன் நினச்சி நான் வந்து ஆன்டிபயோட்டிக் கொடுக்குறேன், மெடிசின் கொடுக்குறேன், மெடிசின் மட்டும் தான் முடிஞ்சுக்கிட்டே போகுது, பாக்கெட்லேருந்து பைசாவும் போய்கிட்டே இருக்குது, ஆனால் அவங்களுக்குள்ள சிம்டம்ஸ் இப்போ வரைக்கும் சரியாகலை அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நான் வந்து கேள்வி கேட்டு அவங்களுக்கு கண்டுபிடிக்க ஆரம்பித்தேன். கண்டுபிடிக்கும் போது தான் தெரிஞ்சிச்சு அது வந்து ஒரு இன்ஃபெக்ஷனே இல்லை, அது வந்து ஆக்சுவலி அலர்ஜினால அவங்களுக்கு இருமல், தும்மல், சளியெல்லாம் வர ஆரம்பிச்சிருக்குது. ஸோ அவங்களுக்கு நான் சொன்ன அட்வைஸ் என்ன அப்படின்னா, அலர்ஜி அப்படிங்கிற ஒரு கண்டிஷனுக்கு அந்த அலர்ஜியை தான் நம்ம ரிமூவ் பண்ணணும். அலர்ஜி அப்படின்னா மெயினாக டஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு சொன்ன அட்வைஸை நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விரும்புகிறேன். ஸோ அதுக்காக தான் நான் அந்த வீடியோ எடுத்திருக்கிறேன். என்ன அப்படின்னா, குழந்தைங்களுக்கு சீசனல் வேரியேஷன் இருக்கும். அதாவது ஒரு சிலருக்கு வந்து மழை காலத்துல அந்த மழை காலம் ஃபுல்லாவே இருமல், தும்மல், சளி வரும். இல்ல ஒரு சிலருக்கு அந்த வின்டர் சீசன்ல அந்த பனிக்காலம் அந்த டைம்ல மட்டும் ஒரு சிலருக்கு வரும். ஈவன் ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா வெயில் காலத்துல கூட வரும். ஸோ இப்போ இந்த அலர்ஜிக்கும் இன்ஃபெக்ஷன், அலர்ஜினா முதல்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு பெரிய டெர்மினாலஜி, எது வேணாலும் இருக்கலாம் அலர்ஜி. இப்போ நம்ம வந்து புதுசா சட்டை போட்டு அதுலேருந்து கூட நம்மளுக்கு அலர்ஜி வரலாம். நம்ம அது பக்கத்து போகாம ஜஸ்ட் இது ரிலேட்டடா நம்ம பார்ப்போம். எது ரிலேட்டடானா மெயினா சுவாச குழாய்க்குள்ள போகுதுல அது ரிலேட்டடா பார்ப்போம். ஸோ அப்படி பார்க்கும்போது சுவாச குழாய்க்கு போற அலர்ஜி மெயினா எதுவா இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு டஸ்ட்டு, இல்லைன்னா புகை. எதுவா இருந்தாலும் எந்த புகையா இருந்தாலும் அது அலர்ஜியை காஸ் பண்ணலாம். ஸோ இந்த அலர்ஜினால வர்ற சிம்டம்ஸ்க்கும் இன்ஃபெக்ஷன், அதாவது இன்ஃபெக்ஷனுங்கிறது வைரஸோ பாக்டீரியாவோ பாடிக்குள்ள போயிருச்சுனாலும் இதே மாதிரி சிம்டம்ஸ் வரலாம். இதை எப்படி டாக்டர் ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி டிஃப்ரென்ஷியேட் பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அலர்ஜிக்கும் ஃபீவர், அதாவது இவங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிருச்சு, வைரல் ஃபீவரோ பாக்டீரியல் வைரலோ பாக்டீரியோ பாடிக்குள்ள என்ட்ரி ஆயிருச்சு, இது அலர்ஜி. டஸ்டோ ஸ்மோக்கோ சுவாச குழாய்க்குள்ள என்ட்ரி ஆயிடுச்சு அப்படின்னா சிம்டம்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இருமல், தும்மல், சளி எல்லாமே இருக்கும். பட் இவங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் ஃபீவரே இருக்காது, இவங்க ஆக்டிவாவே இருப்பாங்க. இவங்க இன்ஃபெக்ஷன் ஆனவங்க ஃபீவர் இருக்கும், ஆக்டிவிட்டியும் டல் ஆயிரும், பசி இல்லாம இருக்கும். ஸோ இதுதான் வந்து பேசிக்கா டிஃப்ரென்ஷியேட் பண்ணக்கூடிய ஒரு ஃபேக்டர். இது மட்டும் இல்லாம நிறைய இருக்குது. பட் இது பேரண்ட்ஸ் பார்த்ததுமே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். தேவையில்லாம போயிட்டு ஒரு ஆன்டிபயோட்டிக் நம்ம இது கொடுத்தோம் அப்படின்னா இங்கே இன்ஃபெக்ஷனும் இல்லை, எந்த ஒரு வைரஸும் பாக்டீரியாவும் இல்லை, அதுக்கு நம்ம மெடிசின் கொடுக்கறதும் வேஸ்ட்டு தான். ஸோ இப்போ அவங்களுக்கு சொன்ன அட்வைஸ் நான் உங்களுக்கும் நான் வந்து என்ன ஷேர் பண்ணணும்னு சொல்றேன் அப்படின்னா, இந்த அலர்ஜினால வருது குழந்தைங்களுக்கு வந்து அலர்ஜி டெண்டன்சி இன்னும் அதிகம். நம்ம வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டு பேரும் உங்க குழந்தைய கூட்டிகிட்டு நீங்க வந்து வெளியே போறீங்கன்னா பஸ்லேருந்து வர்ற அந்த ஸ்மோக்கு உங்களுக்கு மேபி இருமலையும் தும்மலையும் கிரியேட் பண்ணாமல் இருக்கலாம். பட் உங்க குழந்தைக்கு அது ஈஸியாக கிரியேட் பண்ணிடும். ஏன்னா அவங்களுடைய அலர்ஜி டெண்டன்சி இன்னும் அதிகமாக இருக்குது. ஸோ அப்படிங்கையில வீட்டிலேருந்து அவங்களுக்கு வந்து வெளியே வரைக்கும், ஏன்னா ஒரு குழந்தை வந்து மேக்சிமம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய டைம் ரெண்டே ரெண்டு இடத்துல தான். ஒன்று வீட்டில், இன்னொன்று ஸ்கூலில். ஸோ இப்போ வீட்டில இருந்து ஸ்கூல் வரைக்கும் அந்த அலர்ஜி எங்கெங்கே இருக்குது அதை மட்டும் நம்ம வந்து நம்ம வந்து சரி பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு அன்னெசரியாக மெடிசின் கொடுக்கணும்னு அவசியமே இருக்காது. ஸோ இப்போ எப்படி அந்த அலர்ஜியை நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ கிச்சன்லேருந்து ஆரம்பிப்போம். கிச்சனில் அவங்க சமையல் செய்யும் போது வர்ற அந்த ஸ்மோக், அந்த ஸ்மோக் முதற்கொண்டு அவங்களுக்கு வந்து அலர்ஜியை கிரியேட் பண்ணலாம். ஸோ அப்படி இருக்குது அப்படின்னா ஒரு குழந்தைக்கு ஒரு வீட்டில் அதிகமாக தும்மல் இருமல் இருந்துகிட்டு இருக்குன்னா முடிஞ்ச வரைக்கும் சிம்னி யூஸ் பண்ணுங்க. ஸோ ரெண்டாவது வீட்டு ரூமில் ரூமில் வந்து ஏசியெல்லாம் நல்லா தான் வச்சுருப்பீங்க. பட் அந்த ஏசியை வந்து ஒரு ஒரு மூணு மாதத்துக்கு இல்லைன்னா நாலு மாதத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணுங்க. Not only AC, அது ஏர் கூலராகவே இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் க்ளீன் பண்ணுங்க. ஏன்னா அதுலேருந்து வர்ற டஸ்ட்டும் உங்கள் குழந்தைக்கு அலர்ஜியை கிரியேட் பண்ணும். அது மட்டும் அல்லாமல் நீங்கள் ஏசி யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா அந்த ஏசியை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய விண்டோவை ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணிட்டு ஏசியை ஒரு பத்து நிமிஷம் ஆன் பண்ணி வச்சிருங்க. ஸோ அப்போ தான் உள்ள உள்ள சர்க்குலேஷன் வெளியே போயிட்டு வெளியேந்து உள்ள ஒரு ஃப்ரெஷ்ஷான ஏர் உள்ளே வரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் டென் மினிட்ஸ் கழிச்சு நீங்கள் ஏசியை கண்டினியூவாக ரன் பண்ணிட்டு நீங்கள் விண்டோ க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் மெயினான விஷயமே பால்கனியில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் சப்போஸ் பால்கனியில் யூஸ்வலாக ஆறு மணிக்கு நீங்கள் திறந்துட்டீங்க அப்படின்னா அதில் உள்ள வெளியே கண்ணுக்கு தெரியாத டஸ்டெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே வந்துடும். அது உங்களுக்கு மேபி நான் சொன்ன மாதிரி அது வந்து இருமலும் தும்மலும் கிரியேட் பண்ணாமல் இருக்கலாம். பட் உங்கள் குழந்தைக்கு அது கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஸோ அதை அவாய்ட் பண்ணணும்னா முடிஞ்ச வரைக்கும் ஒரு எட்டு மணிக்கு மேலே ஒன்பது மணிக்கு மேலே காலையில் பால்கனியை திறக்கிறத அதை வந்து மாற்றிக்கோங்க. அதே மாதிரி ஈவினிங் ஆனிச்சுன்னா ஒரு ஆறு மணிக்குள்ள பால்கனியை க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. ஸோ இந்த விஷயம் வீட்டுக்குள்ள. ஸோ ரோட்டில் நீங்கள் கூட்டிகிட்டு போறீங்க அப்படின்னா அவங்களுக்கு மெயினாக வந்து அந்த பஸ்ஸுலேருந்து வரக்கூடிய அந்த ஸ்மோக் அந்த மாதிரி இருக்குது. அதை எப்படி டாக்டர் நான் வந்து ப்ரிவென்ட் பண்ணுது அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக அவங்களுக்கு ஒரு மாஸ்க் மட்டும் அந்த வெளியே கூட்டிகிட்டு போகும்போது நீங்கள் போட்டுக்கிட்டீங்கன்னா அது அவங்க அவங்கள வந்து அந்த அலர்ஜிலேருந்து அதை ப்ரிவென்ட் பண்ணும். அப்புறம் ஸ்கூலில் நீங்கள் ஸ்கூல்லையும் கண்டிப்பாக போயிட்டு இன்ஸ்பெக்ட் பண்ணணும். நான் சொன்ன மாதிரி இப்போ ஒரு குழந்தை வந்து மெயினாக ஸ்பெண்ட் பண்ணுறது ரெண்டே ரெண்டு இடத்துல தான். என் வீட்டில் நல்லா தான் இருக்குது டாக்டர், எப்படின்னே தெரியல, திருப்பி திருப்பி வந்து இருமலும் தும்மலும் வந்துக்கிட்டே இருக்குது. கரெக்டாக ஒரு டிசம்பர் ஆனிச்சுன்னா டிசம்பர் வர்றதே இவங்களை வச்சு தான் எங்களுக்கு தெரியுது, இருமல் தும்மல் வந்துருச்சு டிசம்பர் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பேஷண்ட் தான் சொன்னாங்க. அது மேபி எனக்கு வந்து காமெடியாக இருந்துச்சு. பட் நான் வந்து சொன்ன விஷயத்துக்கு அப்புறம் அவங்க அதை மாற்றினாங்க. நெக்ஸ்ட் டிசம்பர் அவங்களுக்கு வரும்போது அந்த இருமலும் தும்மலும் வரவே இல்லை. அது என்ன அப்படின்னா அவங்க ஸ்கூலை போய் இன்ஸ்பெக்ட் பண்ணணும். அவங்க ஸ்கூலில் ஸ்மோக் ஆகுறதுக்கான ஏதாவது பாசிபிலிட்டிஸ் இருக்குதா? ஏன்னா மோஸ்ட்டாக வெளியே வந்து ஸ்கூலுக்கு வெளியே வந்து எதையாவது வச்சு எரிச்சு விட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் இருக்குதுன்னா ஸ்கூல்கிட்ட அவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம். முதல்ல ஹைஜீனிக்காக இருந்தோம் அப்படின்னா இந்த அலர்ஜி ரிலேட்டடான விஷயத்த அவங்கள ப்ரிவென்ட் பண்ணலாம். ஸோ இது சொன்னதுக்கு அப்புறம் மெடிசின் நான் கொடுக்கலாமா டாக்டர், இதெல்லாம் என்னால் பார்க்க முடியல, எனக்கு மெடிசின் கொடுத்தே இருந்து நிறுத்தலாமா அப்படின்னா, அப்படி பண்ணுறதை விட அவங்களுக்கு அலர்ஜியை அந்த டஸ்ட்டை உள்ளே போக விடாமல் இருந்தாலே அவங்களுக்கு இருமல், தும்மல், சளி எதுவுமே வராது. ஸோ நீங்கள் மெடிசின் கொடுக்கறத தவிர்க்கணும் அப்படின்னா இது உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. இது போன்ற விஷயங்கள் நம்ம சேனல்ல இன்னும் நான் வந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Until then, bye bye.